வாழ்க வளமுடன். இன்றைய நாள் மூன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் ஒன்பது மணி ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, parigaram தயிர். சூரிய உதயம் ஆறு நான்கு. கரணம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூன்று வரை துவாதசி, பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று இரண்டு வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று காலை ஆறு மூன்று வரை அமிர்த யோகம், பின்பு சித்த யோகம். இன்று பிற்பகல் சந்திராஷ்டமம். இன்று பிற்பகல் ஒன்று இரண்டு வரை மகம், பின்பு பூரம். mesharaasi நேயர்களே, எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மற்றவர்களை பற்றி குறை கூறுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் அலைச்சல்கள் கூடும். பண பரிவர்த்தனைகளில் யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் தடைகள் நீங்கும். எதிலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி அலைச்சல்கள் கூடும். கிருத்திகை கௌரவங்கள் மேலோங்கும். rishabaraasi நேயர்களே, நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் கிடைக்கும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் மேலோங்கும். அலுவலகத்தில் சாதகமான நிலை ஏற்படும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை கௌரவங்கள் கூடும். ரோகிணி பிரச்சனைகள் தீரும். மிருகசிரேஷம் வளமான நாள். mithunaraasi நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவது நல்லது. சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பணியில் லாபமான நிலை ஏற்படும். முயற்சிகளின் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். கௌரவங்கள் மேலோங்கும். ஆர்வமான நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் யோசித்து செயல்படவும். திருவாதிரை வளமான நாள். புனர்பூசம் தேக்கநிலை நீங்கும். kadagaraasi நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரத்தை பெரிதுபடுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். தம்பதிகளுக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
புனர்பூசம் நெருக்கம் ஏற்படும். பூசம் நிதானம் தேவை. ஆயில்யம் வருமானம் கூடும். simmaraasi நேயர்களை, குழந்தைகளின் மூலம் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். எதிலும் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பூர்வீக சொத்துக்களினால் அலைச்சல்கள் கூடும். பணியில் பொறுமையுடன் செயல்படவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். கௌரவங்கள் மேலோங்கும். தம்பதிகளுக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மகம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பூரம் நிதானம் தேவை. உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. kanniraasi நேயர்களே, வாழ்க்கை துணையின் ஆதரவுகள் கிடைக்கும். செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். நிதானமாக செயல்படவும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குழப்பங்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்திரம் செலவுகள் கூடும். ஹஸ்தம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். சித்திரை நினைத்தது நிறைவேறும். துலாம் ராசி நேயர்களை, பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். மற்றவர்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் விரிவடையும். அலைச்சல்களின் போது மாற்றங்கள் உண்டாகும். பொருள் வரவுகள் கூடும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சித்திரை தடைகள் விலகும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் பொருள் வரவுகள் கூடும். viruchigaraasi நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் உருவாகும். தேகநலனில் மாற்றங்கள் ஏற்படும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் நெருக்கம் ஏற்படும். அனுஷம் தேகநலன் சீராகும். கேட்டை அலைச்சல்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். குழப்பங்கள் நீங்கும். எதிர்பாராத திடீர் செலவுகள் ஏற்படும். தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். மாற்றங்கள் ஏற்படும். மற்ற ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் தடைகள் நீங்கும். பூராடம் குழப்பங்கள் உண்டாகும். உத்திராடம் தேகநலன் சீராகும். மகர ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கை அதிகமாகும். எதிர்பார்த்த நல்ல முடிவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். தன்னம்பிக்கை அதிகமாகும். பிரச்சனைகள் தீரும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்ராடம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் வருமானம் கூடும். அவிட்டம் கௌரவங்கள் மேலோங்கும்.
kumbharaasi நேயர்களே, பணியில் சாதகமான நிலை ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். முயற்சிகள் அதிகமாகும். அலைச்சல்களினால் லாபமான நிலையும் உருவாகும். பேச்சுக்களின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். இதுவரை இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். லாபமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். அவிட்டம் வளமான நாள். சதய முயற்சிகள் கைகூடும். புரட்டாதி நிம்மதியான நாள். meenaraasi நேயர்களே, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் மாற்றமான நிலை ஏற்படும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. பணியில் கௌரவங்கள் கூடும். வியாபாரத்தில் வருமானம் உண்டாகும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் ஏற்படும். நன்மைகள் அதிகளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். புரட்டாதி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திரட்டாதி கௌரவங்கள் கூடும். ரேவதி மாற்றங்கள் ஏற்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.